சிறிய கிராமத்தில் வசித்த நந்தினி மிகவும் அமைதியானவளாக இருந்தாள். அவளது வாழ்க்கையில் சந்தோஷமான தாயார், அன்பான அக்கா மற்றும் சிறுவயதிலேயே அவளுக்கு கற்றுத்தந்த தன் தந்தையின் உபதேசங்கள் இருந்தன. ஆனால் நந்தினிக்கு ஒரு சிக்கல் இருந்தது. பிறர் கோபமாக அவளை கோபப்படுத்தும் போது மிகவும் மனம் உடைந்தாள். ஒரு நாள் அவள் கிராம பஜாருக்கு சென்றபோது, ஒரு பெரிய கட்டணம் வாங்கிய வியாபாரி திடீரென கோபமாக, கொடுத்த நாணயங்கள் போலி என்று நந்தினியை ஒதுக்கித் தள்ளினான். சுற்றிலும் இருந்தவர்கள் எல்லோரும் அவளை நோக்கி பார்த்தார்கள். அப்போது அவள் முகம் சிவந்து மனம் குழப்பமாகி விட்டது. அவள் தன்னைத்தானே சமாளித்து அமைதியாக கூறினாள், சார், நீங்கள் சரியாக கவனித்து பாருங்கள். ஏதேனும் தவறு இருந்தால் அதை சரி செய்வேன். இந்த நிலையில் நந்தினி வீட்டிற்கு வந்தபோது அவள் தாயார் அவளுடன் பேசினாள். நந்தினி, வாழ்க்கையில் எல்லோரும் நம்மை வாழ்த்துவதில்லை. சிலர் நம்மை விமர்சிக்கவும் கோபப்படுத்தவும் செய்கிறார்கள். ஆனால் அந்த நேரத்தில் நாம் அவர்களின் கோபத்தை கொண்டே அவர்களை நிர்ணயிக்க கூடாது. அது அவர்களின் நிலைமை, நம் மன அமைதி நமக்கு முக்கியம். இதை நினைத்து மனதில் வைத்துக்கொண்டு நந்தினி தனது வாழ்க்கையில் சில நடைமுறைகளை அமைத்தாள். 4. மன்னிக்கவும் அனுசரிக்கவும். கோபத்தின் எதிர்மறை நிலையை நீக்க மன்னிப்பு முக்கியம். நந்தினி வியாபாரியிடம், சரி, தவறுகளை நாம் அனைவரும் செய்கிறோம் என்று கூறியதும் அவர் அவளிடம் மன்னிப்பு கேட்டார். 5. தன்னை கட்டுப்படுத்தவும். நந்தினி தன்னை கட்டுப்படுத்த மெல்ல மெல்ல பயிற்சிகளை செய்ய தொடங்கினாள். தினசரி தியானம் செய்தாள். கோபமான நேரங்களில் கண்களை மூடி மூச்சை சீர் செய்ய கற்றுக்கொண்டாள். காலப்போக்கில் நந்தினி தனது கிராமத்தில் அமைதியான, அறிவார்ந்த பெண்மணியாக மாறினாள். பிறர் அவளை கோபப்படுத்தும் போது அவள் தனது மன அமைதியை மறக்கவில்லை. ஒரு நாள் அதே வியாபாரி அவளிடம் வந்து, நீ எனக்கு மன அமைதி கற்றுக் கொடுத்தது போலவே தோன்றுகிறது என்று கூறினான். நந்தினி இதற்கு திடமாக ஒரு பதிலை சொல்லவில்லை. ஆனால் அவள் இதைத்தான் எல்லோரிடமும் கூறினாள். 1. அமைதியாக இரு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உடனடியாக பதிலளிக்க வேண்டாம். பிறர் கோபமாக நடந்து கொள்ளும்போது அமைதியாக இருப்பதே நல்லது. அதனால் அவர்களது கோபத்திற்கு எந்த காரணம் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். 2. காயப்படுத்தல் தனிப்பட்டது அல்ல. நந்தினி புரிந்து கொண்டாள், பிறர் கோபமாவது அவர்கள் உள் உணர்வுகளின் பிரதிபலிப்பாக இருக்கலாம். அது அவளை பற்றியதல்ல என்ற மனநிலைமை வளர்த்தாள். 3. மனதை திறந்திடு. தவிர்க்க முடியாத நேரங்களில் நந்தினி விஷயங்களை தெளிவுபடுத்தி கேட்கலாமா என்று கேள்வி எழுப்பினாள். எடுத்துக்காட்டாக, அந்த வியாபாரியிடம் பிறகு நடந்தபோது அவள், அது தவறு என்பதை எப்படி உறுதிப்படுத்தினீர்கள் என்று கேட்டபோது அவர் தன்னுடைய கணக்கில் தவறை ஒப்புக்கொண்டார். 4.
மன்னிக்கவும் அனுசரிக்கவும். கோபத்தின் எதிர்மறை நிலையை நீக்க மன்னிப்பு முக்கியம். கோபத்திற்கு எதிராக சிந்தனை அமைதியானது. அதை உங்களிடம் வளர்த்தால் பிறர் காயப்படுத்தும் போது உங்கள் சந்தோஷம் உங்கள் கையில் இருக்கும்.